இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட விநாயகர் சதுர்த்திக்கு நம்மளோட ரொட்டீன் லைஃப்பை தாங்க பார்க்க போறோம். நம்மளுக்கு நார்மலாகவே பெண்களுக்கு நிறைய வேலைகள் இருக்கும். அதுவும் இந்த மாதிரி விசேஷம் பண்டிகைன்னா ரொம்பவே அதிகமான வேலைகள் அளவுக்கு அதிகமாக இருக்கும். இது சொல்லவே வேணாங்க. அப்படிதாங்க எனக்குமே இருந்துச்சு. அதனால நான் என்ன பண்ணு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்து இட்லி கடையில் உட்காந்து இட்லி கடை வேலையை முடிச்சு அதுக்கப்புறமா நம்ம பூஜைக்கு தேவையான சாமிக்கு தேவையானது எல்லாத்தையுமே நான் ரெடி பண்ண ஆரம்பிச்சு கொழுக்கட்டை, வடை, பாயாசம், சக்கரை பொங்கல் இது எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டே இருக்கும்போது நடுவில் கேப்ல நம்ம குழந்தைங்களையும் குளிப்பாட்டி அவங்களுமே ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து விநாயகரையும் போய் வாங்கிட்டு வந்து விநாயகர் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு மறுபடியும் நம்ம சமையலை கண்டினியூ பண்ணி அதை கடகடன் சீக்கிரமா முடிச்சுட்டு, ஏன்னா நல்ல நேரத்துக்குள்ள சாமி கும்பிடணும்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காகவே நம்ம வந்து எல்லாத்தையும் கடகடன் ஃபாஸ்ட்டாக முடிச்சுட்டு ஒரு ஏழு எட்டு ஐட்டம்லாம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து இலை போட ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் போடுறதுக்கு முன்னாடி எப்பவுமே வந்து நம்ம என்னதான் நம்ம நிறையவே செஞ்சாலும் கூட நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்களை வச்சு தாங்க நம்ம இலை போடணும். அதுதான் ரொம்பவே நல்லதும் கூட. அவங்களோட ஆசீர்வாதமும் கடவுளோட ஆசீர்வாதம் நம்மளுக்கு இருந்தால் நம்ம ரொம்பவே நல்லா இருப்போம். அது மட்டும் முக்கியம் இல்லைங்க, நம்ம கூட பிறந்தவங்களையும் கூப்பிட்டு நம்ம செய்யும் போது அதில் இருக்கிற ஒரு பெரிய சந்தோஷமே வேற லெவல் தான். என்னதான் ஒரு மனக்கசப்புகள் இருந்தாலும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு விசேஷத்தை நம்ம ஒன்று கூடும்போது நம்மளுக்குள்ள இருக்கிற மனக்கசப்புகள் எல்லாமே நீங்க நம்மளுக்குள்ள ஒரு நல்ல ஒரு நட்பு உருவாகும்னு நினைக்கிறேன். இதை நான் ரெகுலராகவே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். உங்க லைஃப்ல எதுவும் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா என் வீடியோக்கு லைக் பண்ணுங்க. அப்புறம் என்ன, கடைசியா வந்து எல்லாத்தையும் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா சாமியெல்லாம் கும்பிட்டு எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து சாப்பிட்டு எங்களையும் அறியாம இந்த நாள் ஃபுல்லாவே வந்து எப்படி தான் போச்சுனே தெரியலங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே சந்தோஷமா போச்சு. விநாயகருக்கும் நம்மளுக்கு தேவையான எல்லாத்தையுமே நாங்க பண்ணி எங்களுக்குமே அதுல கிடைச்ச சந்தோஷங்களுமே நிறையவே இருந்ததுங்க. இந்த மாதிரி நீங்க கூட ஏதாவது விநாயகர் சதுர்த்தி கொண்டாடி என் வீடியோக்கு லைக் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.